அதிகாரத்துக்கு வந்தா தான் சார் நடக்கும். அப்ப ஏற்கனவே விஜய் உங்களுக்கு உங்களுக்கு விஜயகாந்த் விஜயகாந்த் வந்து சொன்னாரு, மக்களோட தெய்வத்தோட தான் கூட்டணி சொன்னாரு.
அதிகாரத்துக்கு நான்
தொடர்ந்து போட்டி போட்டா முடியல. கூட்டணி அமைச்சனால தான் எதிர்கட்சி தலைவராக வர முடிஞ்சது. அந்த மாதிரி சிந்தனைக்கு உங்களுக்கு உங்க ஏன் வரல அப்படின்னு நிர்வாகிகள் வர யோசிக்கிறாங்க அந்த மாதிரி.
அந்த சிந்தனை அவர் என் அருமை அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்துட்டதுனால எனக்கு வரல. ஏன்னா அவர் எனக்கு முன்னாடி போய் என்ன வானாருங்கிற படிப்பினை இருக்குதுல்ல, பத்து புள்ளி அஞ்சு வச்சிருந்தாரு. இந்த கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு அவர் வாக்கு விழுக்காடு என்ன ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சு? மாற்றுன்னு நினைக்கிறது இந்த கட்சியிலோட திருப்பி இணையும் போது மாற்றா இல்லாத ஏமாற்றா மாறிடுது. அதனால அந்த தவறை நான் செய்யல. நான் மெதுவா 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 கூட வாரேன். நீங்க அவ்வளவு தூரம் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுங்க. ஆனா உறுதியா நாங்க வெல்லுவோம். நீங்க நீங்க வந்து நீங்க விஷம் உடனே கொல்லும், மாற்று மருந்து கொடுக்குறான்ல அது உடனே குணப்படுத்தாது. ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாம்பா. இப்ப நாங்க மாற்று மருந்தான கஷாயத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கசப்பாதான் இருக்கும், அதான் நல்லது. அதனால.
இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க கூட வந்து வரக்கூடிய.